அஸ்ஸலாமு அலைக்கும். Peace Nikkah மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் பெற விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை கொண்டு தெரிவிக்கலாம். மேலும் இதேபோன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. மணமகன் பெயர் தாஜ் மாலிக், அத்தா பெயர் சம்சாத், அம்மா பெயர் ஆஷா பேகம், வயது முப்பது, படிப்பு பிஇ, வேலை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நாலு வயதிற்குள் ஆலிமா எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் அகமது அத்தீப் நவாஸ், அத்தா பெயர் அலாம் பாதுஷா, அம்மா பெயர் நசீம் பரிதா பேகம், வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிடெக், வேலை ஹச்சிசிஎல், வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் ராஜபாளையம். எதிர்பார்ப்பு இருபத்தி ரெண்டு வயதிற்குள் பிஇ படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது இரநூத்தி பத்து. மணமகன் பெயர் தில்தார், அத்தா பெயர் ஜானி பாஷா, அம்மா பெயர் ஜம்ரூன் பீவி, வயது நாற்பத்தி நாலு, படிப்பு டிப்ளோமா, வேலை பிஸ்னஸ், வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் பத்து பனிரெண்டு படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது பத்தொம்போது மூணு. மணமகன் பெயர் புரோஸ்கான், அத்தா பெயர் மன்சூர், அம்மா பெயர் மெகரூன் பி, வயது இருபத்தி ஒம்பது, படிப்பு பிகாம், வேலை டிஸ்பேட்ச் புரொடக்ஷன் கம்பெனி, வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் செங்கல்பட்டு. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது நூற்றி எண்பத்தி எட்டு. மணமகன் பெயர் முகமது இகார் சுல்தான், அத்தா பெயர் ஆசிப், அம்மா பெயர் பௌஷியா பானு, வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஇ, வேலை மார்க்கெட்டிங், வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தொம்போது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. மணமகள் பெயர் அனீஸ் ரபியா, அத்தா பெயர் அப்துல் ரபி, அம்மா பெயர் ஹீனா கௌசர், வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிகாம் சிஏ எம்பிஏ. வேலை ஃபினான்ஸ் கேஷியர். வருமானம் பதினைந்தாயிரம். இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு டு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிஸ்னஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. மணமகள் பெயர் கரிஸ்மா பீவி. அத்தா பெயர் நிஜாமுதீன். அம்மா பெயர் ஹசன் பீவி. வயது இருபத்தி ஐந்து. படிப்பு எம்சிஏ. இருப்பிடம் கும்பகோணம். எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஇ எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் தமிமா. அத்தா பெயர் சையது ஷேக் ஜம்ஜுல். அம்மா பெயர் அமீரா. வயது முப்பத்தி எட்டு. படிப்பு பனிரெண்டு. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் டிப்ளமோ எனி டிகிரி படித்த I T company own business செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. மணமகள் பெயர் ரேஷ்மி. அத்தா பெயர் ரபி. அம்மா பெயர் நஜீரா. வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிசிஏ. வேலை ஆஃபீஸ் ஒர்க். வருமானம் இருபதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தேழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பத்தொம்போது ஐநூற்றி நாற்பது. மணமகள் பெயர் ஷாகின் பேகம். அத்தா பெயர் ஜாகீர் கான். அம்மா பெயர் முனைவர் நிஷா. வயது இருபத்தி ஒன்று. படிப்பு பிஏ இங்கிலீஷ். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தேழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு எண்ணூற்றி பத்து. மணமகன் பெயர் ஜான் பாஷா. அத்தா பெயர் பாஷா. அம்மா பெயர் மெகரூன் நிஷா. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு டென்த்து. வேலை எலக்ட்ரிஷியன். வருமானம் இருபதாயிரம். இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டென்த்து ஆலிமா படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு எழுநூற்றி இருபது. மணமகன் பெயர் சர்தார். அத்தா பெயர் ஷேக். அம்மா பெயர் ரிஹானா. வயது இருபத்தி ஒம்பது. படிப்பு பிகாம். வேலை கார் ஷோரூம். வருமானம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு எழுநூற்றி ஒம்பது. மணமகன் பெயர் ரியாசுதீன். அத்தா பெயர் குத்புதீன். அம்மா பெயர் தில்சாத் பேகம். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு டிப்ளோமா. வேலை மொபைல் ஷோரூம் இன்சார்ஜ். வருமானம் இருபத்தி ஏழாயிரம். இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஒம்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. மணமகன் பெயர் மொய்தீன் அகமது. அத்தா பெயர் ஜாவித் அகமது. அம்மா பெயர் சாயிரா பேகம். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிபிஏ எம்பிஏ. வேலை புரொடக்ட் லீடு. வருமானம் அறுபதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு அறுநூற்றி முப்பத்தி மூணு. மணமகன் பெயர் முகமது அலி. அத்தா பெயர் அன்வர் அலி. அம்மா பெயர் பாஷிரா. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு டிப்ளோமா. வேலை மேனேஜர். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, மறுமண மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. மணமகள் பெயர் ஷர்மிளா. அத்தா பெயர் அபுனு. அம்மா பெயர் தாஜ். வயது முப்பது. படிப்பு டென்த். வேலை கவர்மெண்ட் எம்ப்ளாயி. வருமானம் பன்னிரெண்டாயிரம். இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு முப்பத்தேழு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலையில் உள்ள சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு நானூற்றி எழுபத்தி ஒம்பது. மணமகள் பெயர் ரஷியா பேகம். அத்தா பெயர் காசிம் கான். அம்மா பெயர் ரகமத் நிஷா. வயது முப்பத்தி ஏழு. படிப்பு டிப்ளோமோ. வே இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு நாற்பத்தி ஒரு வயதிற்குள் எனி டிகிரி படித்த ஓன் பிசினஸ் நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகன் வேண்டும்.